இப்போ வேறு இடத்துக்குன்னா எங்கே போய் அதை தேடுறது அப்படின்றதும் இப்போ ஒன்றும் புரியல. ஸோ 3 ஓட்டி இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது கொண்டு போயிட்டுருக்கேன். ஜிஃபேம், ஸோ நமக்கு நேரம் சரியில்லாத காரணத்தினால் காண்டாக்கி விட்டு நேரம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. Yes, so இப்போ வந்து நல்லா குளிருங்க. அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வண்டியை சூப்பராக வார்ம் அப் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்கு மேலே வார்ம் அப் பண்ணியாச்சு. பெட்ரோல் ஆல்சோ ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ நேற்று ஒரு நாள் நம்ம லீவ் போட்டாச்சு. வண்டியை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா லீவ் போட்டாச்சு. ஸோ அகைன் வந்து நம்ம ஓடி ஆகணும். ஆஹா, வைப்பரில் தண்ணி ஊற்றணும்னு பார்த்துட்டு இருந்தேன் நேற்று. நான் முந்தாட்டி இழுத்து விட்டேன், பாதியிலே நிற்கிது பார்த்தியா. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வியாபாரத்துக்கு வந்து கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி வந்து நேற்றே நம்ம சொன்ன மாதிரி தான் மெசேஜ் வந்துருச்சு. ஸோ இப்போ அண்ணன் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணேன். சரி வேணாம், முதல்ல போய்ட்டு ஒர்க்கை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க்குக்காக போயாச்சு. இப்போ பெட்ரோல் பண்ணோம். ஒர்க்குக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி இது ஒர்க்கை மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ முதல்ல நம்ம டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் போலீஸ்க்கு போவோம். ஸோ இந்த வண்டி அடித்ததுக்கு இப்போ என்ன தான் கதை, ஏன்னா ஆள் இல்லை, ஆள் வந்து அப்ஸ்காண்ட் ஆகிட்டாப்புல. அதனால் இப்போ என்ன பண்ணலாம், என்ன நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அங்கே போனால் தான் தெரியும். ஸோ தூங்கி எந்திரிச்சாச்சு. மணி வந்து இப்போ கரெக்டாக 10 ஆக போகுது. நேராக போவோம். அங்கே போயிட்டு இப்போது என்னென்ன எப்படி என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இல்லை நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க, அதுக்கான ஜிஎஸ்டி பில்லோட நீங்கள் பக்காவாக வச்சுருங்க, என்றைக்கு அவன் மாட்டுறானோ அன்றைக்கி அவன்கிட்ட வந்து நாங்கள் வாங்கி தருவோம். இல்லை நீங்கள் செய்யக்கூடாது அது வரைக்கும் அப்படின்னு எதுவும் சொல்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நின்று பார்த்துட்டு நிதானமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாம் ஸ்டெப் எடுக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம். போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி இந்த பக்கம் வரைக்கும் வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைஸ், ஸோ நமக்கு மட்டும் ஆப்பு எங்கேருந்து தான் வரும் அப்படின்னு சொல்லி தெரியாது. இதுதான் அந்த டிபார்ட்மெண்ட்டு. ஸோ பார்த்தா தெரியும். ஸோ அவ்வளோதான். இதை வந்து பர்மனெண்ட்டாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இது க்ளோஸ் ஆகிருக்குன்றதே தெரியாமல் நமக்கு இந்த லொக்கேஷன் வேறு கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம போட்டுட்டு நம்ம வந்திருந்தோம். ஸோ இப்போ வந்து பர்மனெண்ட்டாக அது க்ளோஸு. ஸோ வேறு இடத்துக்கு எங்கேயோ சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வேறு இடத்துக்குன்னா எங்கே போய் அதை தேடுறது அப்படின்றதும் இப்போ ஒன்றும் புரியல.
எங்கே போகலாம் இப்போ?
தெரியலையே அது எங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு. அங்கே எங்கன்னா போர்டில் கீட்டில் ஏதாவது போட்டிருக்காங்களா இல்லை என்ன இது ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்கும். அந்த இதை போட்டு சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, இது எங்கே இப்போ மாறி இருக்காங்க, எங்கே ஆஃபீஸ் இருக்குன்னு ஒன்றும் தெரில. இங்கே ஆளுங்களும் யாருமே இல்லை. ஏதாவது ஒரு செக்யூரிட்டி மாதிரி இருந்தால் கூட அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த இவன் வண்டியில் உட்காந்துக்கோங்க, ஒருவேளை இவனும் அதுக்கு தான் வந்திருப்பான் பார்க்குறானோ.
பட்டு அதுக்கும் வாய்ப்பு இல்லை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே கைஸ். ஸோ ஒரு வழியாக வந்து நம்ம அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ என் முன்னாடி தான் இப்போது டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. மேலே போயாச்சு. அண்டு இந்த பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாம் இந்த பக்கம் எழுதியிருக்கு, இருந்தாலும் அரபியில் இருக்க ஒன்றும் தெரிய போகிறதில்ல. ஸோ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு இந்த பார்த்தா தெரியும், டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு லோகோ போட்டிருக்கு. ஸோ இப்போ இது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கீழே போனேன் எல்லாமே பண்ணிட்டாங்க, மேலே போனோம். ஸோ மேலே போனோன்னே என்ன சொல்லிட்டாங்க, இப்போது போய் கேமராவை செக் பண்ணு அப்படின்ட்டாங்க. நானும் சந்தோஷமாக போனேன். கொய்யால மாட்டினான்டா சிடுமூஞ்சி சித்தப்பா அப்படின்ற மாரி நான் மாட்டுக்கும் போனேன். டக்குன்னு பார்த்தா நோ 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 நோ, கஃபில் வர சொல்லு, வண்டி ஓனர் தான் வரணும், நீங்கள் வரக்கூடாது அப்படின்ட்டான். நான் சொன்னேன், நாங்கள் தான் ஓட்டினது, நான் தான் ஓட்டினேன் அப்படின்னேன். இல்லை இல்லை, ஓனர் தான் அப்படின்ட்டான். சரின்னு சொல்லிட்டு கீழே வரைக்கும் இறங்கி வந்துட்டேன், ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும். அப்புறம் மறுபடியும் செகண்ட் ஃப்ளோருக்கு போனேன். ஏன்னா ஒரு வாட்டி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஏன்னா வண்டி வந்து நமக்கு வந்து ஆத்தரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல, அது என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு குடுகுடுன்னு உடனே அதுக்கும் போன உடனே ஆத்தரைஸே பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தில் வண்டி ஓனர் யார் அவ்வளோதான், அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இது வேற ஒரு ஒம்பா போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ஒரகாலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரகா மீன்ஸ் அந்த டாக்குமெண்டேஷன், அந்த பேப்பரை தான் ஒரகான்னு சொல்லுவாங்க இங்கே அரபியில். அந்த ஒரகா வாங்கிட்டு நேராக கீழே வந்துட்டேன். இப்போ கஃபிலுக்கு அனுப்பியிருக்கோம், தலைவரே நீ தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்கோம். அவர் வேறு ரொம்ப பிஸியான ஒரு ஆளுங்க, வெள்ளிக்கிழமை கூட லீவ் போடாமல் வேலைக்கு போகிற ஆள். ஸோ இப்போ வந்து எப்படி இந்த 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 விஷயத்தை ஷார்ட் அவுட் பண்ணி முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. ஸோ சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா இதை முடிஞ்சால் வண்டியை சரி பண்ணிட்டு வியாபாரத்துக்கு போக ஆரம்பிக்கலாம். பார்க்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ let's see ஜிஃபம். இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேராக வந்து அபுபக்கர் ரோட்டில் விட்டு welcome ஹோட்டலுக்கு போயிட்டு தோசை வாங்கி சாப்பிடுவோம். வாங்கி சாப்பிட்டுட்டு வியாபாரத்துக்கு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். மணி 11, இனிமேல் ஆர்டர் வர ஆரம்பிச்சிடும். எவ்வளோ வருதோ டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஓட்டுவோம். ஓட்டிகிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபம். ஸோ வந்தாச்சு welcome ஹோட்டலுக்கு. ஸோ இப்போ நேராக உள்ளே போவோம், ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். கஃபிலுக்கு மெசேஜ் பண்ணுறோம், நெட் ஆஃபில் இருக்குது. ஸோ வாய்ஸ் மெசேஜ்லாம் நிறையா போட்டாச்சு. ஸோ இப்போ அவராக வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இந்த முதல் ஸ்டெப்பை அவர் வந்து அதாவது துவக்கி வைக்க வேண்டும். ஸோ அவர் வந்து இப்போ துவக்கி வச்சாதான் வேலைக்கு ஆகும். ஸோ அது வரைக்கும் பொறுமையை தான் காத்திருக்க வேண்டும். என்னோட வண்டியிலே தான் இப்போ அவரும் நானும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஐடி ஓப்பன் பண்ணி வச்சு கதா கதான்னு ஓட்ட போகிறோம். ஸோ 4 ரியாலுக்கு ரோஸ்ட் வாங்கியிருக்கோம் நம்ம. ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வாங்கி இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ஒரு சிங்கிள் ஆம்லேட் ஆல்சோ சொல்லியிருக்கோம், அதையும் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். ஸோ ரிப்போர்ட்டெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்டரையும் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம இதில் மாட்டிக்கிறேன், இறங்க. ஆ அச்சா அச்சா, அப்படியே கொஞ்சம் தூக்கு. ஆ சூப்பர். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஜிஃபம். அதாவது நாலாவது நான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக 3 ஆர்டர் எந்தில் ஓட்டியிருக்கேன். அண்ணனோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஆர்டர். ஏன்னா இப்போ வண்டி இல்லைன்றதுக்காக நம்ம சும்மாவே உட்காந்துட முடியாது. ஸோ சோந்துடக்கூடாதுன்றால நாங்கள் உடனே ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஓட்டவும் ஆரம்பிச்சிட்டோம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக 1:40 ஆக போகுதுங்க. ஸோ இப்போ தான் மூணாவது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கேன் என்னோட இதில். அண்ணன் ஒரு இதில் ஒரு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அப்படி பார்த்தா நாலாவது. ஸோ நான் என்னதுனே சொல்கிறேனே வெறும். ஸோ 3 ஓட்டியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ பாப்பா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ 3 தானே, ஒரு நிமிஷம் இருங்க நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். 1 2, ஆமாம் மூணாவது இப்போ எடுத்திருக்கேன். ஸோ எஸ் let's go. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போக ஆரம்பிக்கலாம். 15 நிமிஷம் வழி காட்டுது. 7.2 கிலோமீட்டர் இருக்குது ஜிஃபம். ஸோ இப்படியே மாற்றி மாற்றி கொஞ்சம் அவருக்கு வந்துச்சுன்னா அவர் எடுத்துக்கிட்டு நம்ம கூடயே அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். வர்ற போது அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். Because வண்டி எப்போ சரியாக வருது அது வரைக்கும் வியாபாரம் இல்லாமல் உட்கார முடியாது. ரெண்ட்டுக்கு எடுக்கலான்னு பார்த்தாலும் எதுவும் கம்மி ரேட்டுக்கு கிடைக்க மாட்டுது. அப்படியே எடுத்தாலும் ஐடி காரனுக்கு ஒரு 30 ரியால், அப்புறம் ரெண்ட்டுக்கு காசு, வண்டிக்கு எல்லாமே சேர்த்து வச்சு அவ்வளோ நம்மளால் இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியாது. பட் நம்ம வண்டியிலே இப்போ பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு வண்டியில் இருப்பார், அதுக்கப்புறம் ஒரு ரூமுக்கு போயிடுவார். ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஓட்டிட்டு நைட்டு போல் நம்மளோட கோட்டா ஃபினிஷ் ஆனோடனே நான் வந்துடுவேன். கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்டாச்சு. பங்காளி ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்டோம். 5 டெலிவரி தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஏன்னா ஆஃபீஸ் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு வெறித்தனமாக இத்தனை நாளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, போடு போடுன்னு போட்டோம். இன்றைக்கி அந்த அளவுக்கு முடியல. ஸோ எஸ், இப்போ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. அண்டு அக்கௌண்ட் ஆல்சோ நம்மளுது 0-0 ஆகிடுச்சிங்க. ஸோ இப்போ சொல்லப்போனால் என்னோடய வாலெட்டு 14 ரூபா மைனஸ், 47 ரூபா மைனஸில் இருக்குது சம்திங். ஏன்னா ஒருத்தவங்க 70 ரியால் கேஷ் கொடுத்துட்டாங்க. பார்த்துக்கலாம் என்ன இதுன்னு. ஸோ இன்றைக்கி போக போகிறோம் ரூமுக்கு, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். நைட் வந்து நம்ம ஓட்ட போகிறோம். அண்ட் நாளையிலேருந்து மறுபடியும் அண்ணனோட வண்டி சரியாக வர வரைக்கும் கொஞ்சம் நான் விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும். ஏன்னா அவருக்கும் நான் வண்டி கொடுத்தாகணும், நான் மட்டும் சுயநலமாக ஓட்ட முடியாது. ஸோ கொஞ்சம் நம்மளுடைய டார்கெட்டுகள் ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்கலாம். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு டார்கெட் அடித்து நாக் அவுட் பண்ணணும். வாங்க போகலாம். Back to our duty. So கிளம்பியாச்சு. மணி வந்து 7. ஒரு குட்டி தூக்கத்தை போட்டதுக்கப்புறம் ஃபுல் ஃபார்ம்லாம் நம்ம வந்துட்டோம். ஸோ வாங்க, இப்போ 6வது ஆர்டர் வந்து பண்ணி எடுத்துகிட்டு கிளம்புறேன். ஆக்சுவலாக நான் 7ங்க, பட் அண்ணனும் கூட வந்ததால் அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ 2 அவருக்கு போயிடுச்சு. ஸோ மொத்தம் அப்படி பார்த்தா இது 8வது. But okay. So அதை வந்து அவர் கணக்கு தான், நம்மளது நம்ம கணக்கு. ஸோ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் என்ன சொல்கிறது, டொயோட்டா க்ரௌன் வேறு லெவல் வண்டி இது. ஸோ 6வது ஆர்டர் எடுத்திருக்கோம். வாங்க, 7வதும் சேர்த்து வந்துச்சு. பட் இவன் கொடுத்துட்டான், இதுக்கு மேலே அதை வாங்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அதை எடுக்கவே இல்லை. கைஸ், ஸோ நம்ம இப்போ கிளம்பிட்டோம் ஆர்டர் எடுத்துகிட்டு. ஸோ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கூட அண்ணன் வர்றது தான் இருந்துச்சு. பட்டு கிளைமேட் சேஞ்ச் டக்கு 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 டக்குன்னு நேற்று நைட்டு பெப்சி குடிச்சதால் சாப்பாடு கூட வச்சு செஞ்சிருச்சு. 2 பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நடன்னா பெரிய அண்ணன், 2 பேர்த்துக்குமே சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால் அவங்க வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ எனக்கும் ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு. பட் அவங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒழுகலை. ஸோ மேனேஜபிளாக தான் இருக்குது. அதனால் எந்த விஷயமும் இல்லை, ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இனிமேல் பேக் டு பேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் ரொட்டீன் வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இனிமேல் ஸ்டாப் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Let's go. So daily ஒரு வீடியோ அடிச்சு நவுத்திடணும் எப்படியாவது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அழகாக போவோம். இதை போய் கொடுத்துடுவோம். 3.6 கிலோமீட்டர் தான். நேராக போயிட்டு கொடுத்துட்டு அகைன் குடுகுடுன்னு ஓடி வந்து எத்தனை கவர் பண்ண முடியுதோ டக்கு டக்குன்னு ஒன்று ஒரு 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 ஆர்டர் ரெண்டு ரெண்டு ஆர்டராக எடுத்துகிட்டு நேராக நம்ம போயிட்டு கொடுத்துட்டு ஓடி வந்துடலாம் ஜே ஃபேமிலி. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். ஸோ சூப்பராக வந்து இப்போது இந்த ஒயிட்ஸ் WHITS அப்படி ஒயிட்டுன்னு சொல்லிட்டு இந்த இங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த கடை தான். நேராக உள்ளே போவோம். ஏதோ மேக்கப் பண்ணுற ஐட்டத்தை வர வச்சுருக்காங்க, என்னன்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் I think so இல்லைங்க, மெடிக்கல் இது ஒயிட்ஸ் ஃபார்மசி. அல்ஹம்துலில்லாஹ், என்ன நமக்கும் தும்பல் வர ஆரம்பிச்சிருச்சு. கைஸ். ஸோ 8 ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அவ்வளோ சீக்கிரம் 8 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்லாம் யாரும் யோசிக்காதீங்க. ஸோ மொத்தத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா 8 கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் காலையிலேருந்து.
9:10 ஆயிடுச்சு ஆக்சுவலாக. நான் அண்ணன் கூட இருந்துச்சுல, அப்புறம் அவர் தூக்கிட்டார் ஆர்டரு. ஸோ இப்போ 8 வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ 8 கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்க ஆட்டோவில் போட்டுட்டு எங்கே எங்கேயோ கொடுக்குறோம், ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் ஆகுது தெரியுதுங்களா? 4 கிலோ 5 கிலோமீட்டர் போய் பிக்கப் பண்ணேன், 7 கிலோமீட்டரில் போய் ட்ராப் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. 10 கிலோமீட்டரில் பிக்கப் பண்ணு, 2 கிலோமீட்டரில் ட்ராப் பண்ணு அப்படின்னு வருது. பயங்கர தூர தூரமாக கண்ணா பின்னு போட்டுட்ருக்கான். இந்த சரௌண்டிங்கில் இருக்க இந்த சரௌண்டிங்குள்ளே எதனா ஒன்று கொடுப்பான்னா கொடுக்க மாட்றான். என்னத்தை சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ இது வந்து என்ன ஆகும்னா வீக்லி 2 டேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். வியாழன்கிழமை இப்படி இருக்கும், வெள்ளிக்கிழமை இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஏன் அப்படின்னா ஏன்னு ஒன்றும் புரியல, கடுப்பாகுது. சரி அப்படியே உக்காந்துருப்போம். Because நாளைக்கு காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு போகலான்னு இருக்கேன். அதனால் பேருக்கு அப்படியே சும்மா ஓட்டினா போதும். ஸோ 9வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. 10வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக ஒரு பெரிய பெரிய சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயஸ்காரம் பண்ணி விட்டுட்டான். ஆட்டோமேட்டிக்கில் தான் வச்சுருந்தேன். ஸோ 10 ரியால் டக்குன்னு தூக்கிச்சு பாருங்கள். உள்ளே போய் பார்க்குறேன் 2 தூக்கி வச்சிருக்கு அட் அ டைமில். எனக்கா பெரிய தலைவலி. ஏன்டா 2 வந்தால் ஜாலி தானே, அதுக்கு ஏன்டா டென்ஷன் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. 2 வந்தால் ஜாலி தான், ஒரே ஏரியாவில் வந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம அண்ணன் ரூம் இருக்குல்ல, அந்த ஏரியாவில் ஒன்று, அங்கே இருந்து யாஸ்மின் தாண்டி மல்கான ஒரு ஏரியா இருக்குது, 10 கிலோமீட்டர் தாண்டி. அங்கே போயிட்டு இன்னொரு ரெஸ்டாரண்ட்லேருந்து எடுத்து அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒன்று கொடுக்கணுமா. அப்போ நினச்சி பாருங்கள், வேறு வேறு ஏரியாவில் அதே ஏரியாவில் எடுத்து அந்தந்த ஏரியாக்குள்ளேயே கொடுக்கணுமா. அடா பாவி, ஒரே ஏரியாவில் என்கிட்ட 2 கொடுத்தா நான் போய் பண்ணிட்டு வரதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். 2 இதை தூக்கிட்டு போயிட்டு 2 ஏரியாவிலையும் அந்தந்த ஏரியாவில் போய் கொடுறான்னா ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் கொடுத்துட்டான். ஒன்று முடிச்சுட்டு இப்போ போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி 32 மினிட்ஸ் 35 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இன்னும் வேகமாக போயிட்டுருக்கேன். எப்படியாவது இப்போ நான் இதை எடுத்துகிட்டு குடுகுடுன்னு போகணும். பட் இன்னும் ஸ்டில் கஸ்டமர் எந்த ஒரு காலும் எனக்கு இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. இந்த மாதிரி டைமில் ஆர்டர்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இப்போ நம்ம இந்த மாதிரி சொதப்பல் நடந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. வேகமாக போயிட்டு டக்கு டக்குன்னு எப்படியாவது இது கஸ்டமர் கால் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொண்டு போய் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிடணும். இன்னும் 4.8 கிலோமீட்டர் இருக்குது ஹோட்டலுக்கு மட்டுமே. அங்கேருந்து அப்புறம் மல்காவுக்கு ஓடணும், மல்காவுக்கு ஓடி போய் கொடுக்கணும். சம்மந்தம் இல்லாமல் பாருங்க, நான் அவுட்டரில் இருக்கிறேன், என்னை ஊருக்குள்ளே போய் தள்ளி விட்டுட்டான். ஓ போய் ஓட்டி தான் ஆகணும் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி இதை கேட்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், கேள்வி நம்ம மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லுவாங்க, நீ எதுக்குடா அப்படியே போன, உன்னை யாரா எடுக்க சொன்னா அப்படிமா. ஏன்னா நம்ம வேறு ஆட்டோமேட்டிக்கில் வச்சுருந்தோமா, அது வேறு தூக்கிருச்சு. பெரிய தலைவலியாக போச்சு ஜெஃபன். இந்த வைப்பருக்கு தண்ணி ஊற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன் பாருங்க, நான் வேறு மறந்து மறந்து போயிட்டுருக்கேன். அண்ணா ஏன்னா பண்ண வண்டி வேறு இப்படி ஆயிடுச்சா, அந்த இதுலேயே அப்படியே மைண்டெல்லாம் இன்றைக்கி டிசப்பாயின்மெண்ட் ஆகி 10 தாங்க இன்றைக்கி ஓட்டியாக இருக்கேன் பாருங்களேன். கைஸ் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டோம். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி என்ன நாள்னே ஒன்றும் புரியல. இந்த மாதிரி நாளில் இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே கடுப்பாக இருக்குதுங்க. ஏன்டா இன்றைக்கி வண்டிக்கு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்குது. ஜாலியாக வீட்டிலே இருந்திருக்கலாமா. இந்த 8 முடித்தோடனே அங்கேருந்து ஒரு 9 7க்கு பீஸா ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே செவனேன்னு வீட்டுக்கு போயிருந்துருக்கோம். ஜாயஸ் ஆனே பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ ரெண்டாவது ஆர்டர் எடுத்துட்டேன், இதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு. கரெக்டாக வந்தேன் ரோட்டில் இண்டிகேட்டர் கொடுக்காம நீ பைபாஸில் எப்படி வளையலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வளையலாம் இல்லை, இந்த ட்ராக் லைன் மாறும்ல, நம்ம இந்த ஜாய்ஸ்காரன் ஏதாச்சும் நம்மளுக்கு ஃபைன் போட்டுற போகிறான்ற பதட்டத்தில் வேகமாக ஓடி வந்துட்டேன். நேராக ப்ரைவேட்டாக இருக்கிறவங்க இங்கே ஒரு சில இந்த சிபிசிஐடி மாதிரி ப்ரைவேட்டாக அவங்களோட வண்டியில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் டக்குன்னு லைட்டை போடுவாங்க. அந்த போலீஸ் லைட்டு உள்ளே வந்து ஜிக்கு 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 ஜிக்குன்னு அந்த டைமில் மட்டும்தான் எரியும். அது வரைக்கும் ஒன்றுமே தெரியாது. வந்தான், நிப்பாட்டினான், லைசன்ஸை காட்டுன்னா காட்டினா எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. வண்டியை கிட்டேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தான், அப்லோட் பண்ணான், போயிட்டே இருந்துட்டான். எதுக்குடா அப்படின்னு பார்த்தா ஃபைனு. என்ன ஃபைனுன்னா, இண்டிகேட்டர் போடாமல் வண்டி லைன் மாறுறதுக்கு, ஒரு லைன்லேருந்து இன்னொரு லைனுக்கு வந்தோம்ல, அதுக்கு உனக்கு ஃபைனு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போயிட்டான். சொல்கிறான், இந்த இது எதுக்கு தெரியுமா, எதுக்கு நான் ஃபைன் போடுறேன்னு தெரியுமா? நான் சொன்ன தெரியலையடா, செவனேன்னு இருந்தவனே நீ ஏன்டா போடுற அப்படின்னு. நான் ரோட்டில் வரும்போது நீ பார்த்தேன், நீ பாட்டுக்கு ரெண்டு லைனுக்கும் நடுவில் போயிட்டுருக்க அப்படின்றான். சத்தியமாக நான் ரெண்டு லைனுக்கு நடுவில் போகணும் மாதிரி எனக்கு மைண்டில் ஞாபகமே இல்லை. நான் மாட்டுக்கு போயிட்டு தான் இருந்தேன். அவங்க கண்ணுக்கு அப்படி தோணிடுச்சா என்னன்னு தெரில. ஸ்லோவாக இப்படி மாறினதால என்னமோ அவங்களுக்கு அப்படி தோணிச்சான்னு தெரில. ஆனால் நான் லைன் அப்படி நான் மாறவே இல்லை. லைனுக்குன்னு சொல்லி போட்டு போயிட்டாரு. எவ்வளோன்னு சொல்லி சொல்லவே இல்லை, எதுவுமே இல்லை. சதீக் நான் அப்படி வரவே இல்லைன்ற உடனே அப்படியே ஸ்வீட்டாக பேசுதான், அப்படியே அப்படின்னு கீழே மேலே வரைக்கும் பார்க்குறான். ஜிஃபேம், ஸோ நமக்கு நேரம் சரியில்லாத காரணத்தினால் காண்டாக்கி விட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே நாளைக்கு தான் நம்ம என்னதுன்னு பார்க்கணும். அப்சரில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்தேன் ஃபைன் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு இன்னும் அப்டேட் ஆகலை. ஏன்னா இந்த ஃபோட்டோ பிடிச்சதுலேருந்து 3 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் என்றைக்குமே வந்து டைம் இருக்குது. அந்த 3 நாள்லேயும் வரல அப்படின்னா வராது. ஸோ தலைவலியாக இருக்குதுங்க, என்னன்னு தெரியல. அந்த 3 நாள் டைம், அந்த 3 நாளில் வந்தால் வரும், இல்லைன்னா 3 நாளுக்கு அப்புறம் வரலன்னா வரல. இப்போ எனக்கு அவர் வார்னிங் கொடுத்துட்டு போனாரா என்னன்னு சொல்லி தெரில. ஆனால் தெளிவாக சொல்லிட்டு போனார். இப்போ எதுக்கு தெரியுமா இந்த ஃபைனு, நீ 2 கோட்டுக்கு நடுவில் போன, இண்டிகேட்டர் போடாமல் லெஃப்ட் ரைட்டு நீ அந்த கோட்டில் லைனில் மாறிட்ட, அதனால தான் போட்டேன்னு சொல்லி டீசெண்டாக சொல்லிவிட்டு ஆப்படிச்சிட்டு போயிட்டேன்ட்டாரு. போயிட்டு வண்டி தான் திடீர்னு லைட் ஆன் பண்ணுவாங்க. மற்ற டைமில் இப்போ என்னோட வண்டி எப்படி இப்படி தான் நைட்டில் போகும்போது உள்ள மேலுக்குள்ளே மேற்கொண்டு லைட் இருக்கும் நைஸாக, அப்படி தூக்கி ஆன் பண்ணி விட்ருவாங்க. அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா லைட் எரிஞ்சிட்டே வரும். கிட்ட அப்படியே மைக்கில் கத்துனா இங்கே ரைட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, ரைட்டில் நிப்பாட்டு லெஃப்ட்டில் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி எங்கே வசதியாக இருக்கோ அங்கே நிப்பாட்டை வச்சு ஆப்படிச்சிட்டு போயிடுவாங்க. சரி, ஓகே, பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் ஜிஃபம். நாளைக்காவது நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்ட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாய்.